Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: சோமாலியாவின் பிணக்காடுகள், அழிவின் முன்வாசல். எழுதியவர் சதீஸ் செல்வராஜ், வாசிப்பவர் ஜேமா. ஐக்கிய நாடுகள் சபையின் ஒன்பதாவது பொதுச் செயலாளர் அந்தோனியோ குத்தரேசின் எதிர்காலம் எதிர்வு கூற முடியாதது என்ற கூற்று வேறு எதை காட்டிலும் சோமாலியா நாட்டிற்கு கச்சிதமாக பொருந்துகிறது. சோமாலியா என்றாலே எம் கண்முன் வந்து நிற்பது உடல் மெலிந்து ஒட்டிய வயிறுடன் எலும்பும் தோலுமாக கிடக்கும் பிண மனிதர்கள்தான். சோமாலியாவில் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை ஏற்பட்ட பஞ்சத்தில் உலக உணவு திட்டமும் அமெரிக்காவின் பஞ்சம் பற்றிய முன்னெச்சரிக்கைகள் முறைமைகள் வலையமைப்பும் Famine Early Warning System Network FEWS NET நடத்திய ஆய்வின்படி இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் உயிரிழந்தனர். இறந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தனர். இந்த பஞ்சம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவாக கருதப்படுகிறது. அதுபோலதான் சோமாலியாவின் வனாந்தரங்களும் பேரழிவில் தவித்துக் கொண்டிருக்கின்றன. சோமாலியாவுக்குள் உலாவுதல். சோமாலிய குடியரசு கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதன் எல்லைகள் வடமேற்கே ஜிபுட்டி, தென்மேற்கே கென்யா, மேற்கே எத்தியோப்பியா, வடக்கே ஏடன் வளைகுடா வழியாக ஜெர்மன், கிழக்கே இந்திய பெருங்கடல் ஆகியவையாக உள்ளன. ஆப்பிரிக்க கண்டத்தின் மிக நீளமான கடற்கரையை கொண்டுள்ள இதன் நிலப்பரப்பு பெரும்பாலும் பீடபூமிகள், சமவெளிகள் மற்றும் மலைப்பகுதிகளால் ஆனது. காலநிலை குறிப்பிட்ட கால பருவக்காற்று, ஒழுங்கற்ற மழைப்பொழிவு மற்றும் ஆண்டு முழுவதும் நிலவும் வெப்பத்தால் அமையப்பட்டுள்ளது. இந்த நாடு பழமையான வரலாற்றை கொண்டுள்ளது. பண்டைய எகிப்தியர்கள் இதனை பண்ட் தேசம், லேண்ட் ஆஃப் பண்ட் என்று அழைத்தனர். அத்துடன் தங்கம், வெள்ளைப்போளம், மைர், சாம்பிராணி, ஃப்ரீக்ரின்ஸ் போன்ற பொருட்களுடன் வணிகம் செய்தனர். ஏழாம் நூற்றாண்டில் அரேபியர்களின் வருகையால் இஸ்லாம் பரவியது. பதிமூன்றாம் பதினாறாம் நூற்றாண்டுகளில் அடல் சுல்தானகம் எதியோப்பிய அரசர்களுடன் பல போர்களை நடத்தி பிரபலமானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் பிரித்தானியா, இத்தாலி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் சோமாலியாவில் ஆதிக்கம் செலுத்தின. இந்நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்த ராச்சியங்களுடன் செய்து கொள்ளப்பட்ட தொடர்ச்சியான பல உடன்படிக்கைகள் ஊடாக பிரித்தானியரும் இத்தாலியரும் சில கரையோர பகுதிகளை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பிரித்தானிய சோமாலியாவையும் இத்தாலிய சோமாலியாவையும் நிறுவினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரித்தானியா மற்றும் இத்தாலிய சோமாலியா இத்தாலியன் சோமாலியா லேண்ட் இணைந்து சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெனரல் முகமது சையத் ஃபரோ இராணுவ கலகத்தின் மூலம் ஆட்சியை பிடித்தார். ஆனால் அவரது ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வீழ்ந்தது. நாடு உள்நாட்டு போரில் மூழ்கியது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னர் அரசியல் குழப்பம், அல்ஷபாப் பயங்கரவாத குழுவின் அட்டகாசம் மற்றும் பஞ்சம் போன்ற பிரச்சினைகள் தொடர்ந்தன. இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஆனால் நாடு முழுமையாக சீராகவில்லை. தற்போதும் பாதுகாப்பு மற்றும் அரசியல் சிக்கல்கள் நீடித்த வண்ணம் உள்ளன. அது மட்டுமின்றி இந்த பாவப்பட்ட தேசம் பருவநிலை மாற்றம் மற்றும் மனித செயற்பாடுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காடழிப்பு டிஃபாரஸ்டேஷன் என்பது நாட்டின் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார நிலையை மோசமாக்கும் மிகப்பெரிய சிக்கலாக உள்ளது. இது வறட்சி, காலநிலை மாற்றம், வாழ்வாதார நெருக்கடி, அரசியல் மோதல்கள் போன்ற பல காரணிகளால் தூண்டப்படுகிறது. வறட்சியில் வதங்கும் சோமாலிய காடுகள். காலநிலை மாற்றம் என்பது எமது காலத்தின் மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்றாகும். இதனால் மனிதர் உள்ளிட்ட இயற்கை சூழல் அமைப்புகள் அழியும் அபாயத்தில் இருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் தாக்கம் உலகளாவிய பேரழிவாக இருந்த போதிலும் எல்லா மக்களையும் சமனாக பாதிப்பதில்லை. உலகின் வடகோளத்தை விடவும் தென்கோளமே இந்த நெருக்கடியின் சுமையை அதிகம் சுமந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிகம் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் ஒன்றாக சோமாலியா இருக்கிறது. நோட்ரோர் டாம் உலகளாவிய மாற்றத்திற்கு ஏற்பிப்பு குறியீட்டின்படி சோமாலியா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நூற்றி எண்பத்தி இரண்டு நாடுகளில் நூற்றி அறுபத்தி நான்காம் இடத்தில் உள்ளது. இது சோமாலியாவின் அதிகமான பாதிப்பையும் சைபர் தசம் ஆறு சைபர் ஆறு குறைந்த தயார் நிலையையும் சைபர் தசம் மூன்று ஐந்து ஐந்து காட்டுகிறது. இந்த குறியீட்டின்படி சோமாலியா உலகில் ஆறாவது மிக அதிக பாதிப்புள்ள நாடாகவும் நூற்றி இருபத்தி இரண்டாவது மிக குறைந்த தயார்நிலை கொண்ட நாடாகவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலை சோமாலியாவின் காலநிலை மாற்றத்திற்கான பாதிப்பை குறைக்கவும் தயார் நிலையை மேம்படுத்தவும் அவசரமான நடவடிக்கைகள் தேவை என்பதை உணர்த்துகிறது. இங்கு மாறிவரும் மிக மோசமான காலநிலையின் முக்கிய குறிகாட்டிகளில் ஒன்றாக மரங்களின் அழிவு காணப்படுகிறது.
சோமாலியாவில் நிலவும் தொடர் வறட்சி மர வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த மரங்களும் கருகிவிடும் அபாய நிலையில் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் சோமாலியா பன்னிரண்டு வறட்சி மற்றும் பத்தொன்பது வெள்ளம் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட காலநிலை தொடர்பான பேரழிவுகளை சந்தித்துள்ளது. குறைவான மழைப்பொழிவு மரங்கள் மீள வளர்வதற்கான வாய்ப்பை அளிக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று காலப்பகுதியில் சோமாலியா நானூற்றி இருபத்தி ஒன்பது ஆயிரம் ஹெக்டேர் பரப்பை இழந்திருக்கிறது. அதாவது நாட்டின் மொத்த மரங்களில் நான்கு தசம் ஒன்பது சதவீதம் அழிந்து போனது. இதனால் எண்ணூற்றி நாற்பது ஆயிரம் தொன் கார்பனீரொட்சைட்டு வெளியேறி இருக்கிறது. காலநிலை மாற்றம், பல்லுயிர் இழப்பு, நிலச்சீரழிவு மற்றும் குறுகிய திறனுடைய சுற்றுச்சூழல் ஆகியவை சோமாலிய காடுகளை கடுமையாக பாதித்துள்ளன. இவை நாட்டின் மக்களின் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் நாசமாக்கும் தீவிர விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன. ஜீவராசிகளை பாதுகாத்து சமநிலையை பேணி வந்த வனாந்திரங்கள் அழிவுக்குள்ளாகும் போது மனிதரின் ஆயுள் சுருக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் மனிதரே தமது பாதுகாப்பு கவசமான வனாந்திரங்களை வரைமுறையின்றி அழித்து வருவது தமது கையால் தமக்கே வாய்க்கரிசி போட்டுக் கொள்வதற்கு ஒப்பானதாகும். கரிக்கட்டை ரூபத்தில் வாய்க்கரிசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சோமாலிய காடுகளின் மொத்த பரப்பு முப்பத்தி மூன்று மில்லியன் ஹெக்டேர் ஆகும். அதாவது நாட்டின் நிலப்பரப்பில் அறுபத்தி இரண்டு சதவீதம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஆறு தசம் நான்கு மில்லியன் ஹெக்டேர் காடுகள், அதாவது மொத்த நிலப்பரப்பில் பத்து தசம் மூன்று சதவீதம் மாத்திரமே எஞ்சியிருக்கிறது. அவற்றில் பெரும்பாலானவை குறைந்த அடர்த்தி கொண்ட மரக்கும்பல்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. மூடிய காடுகள் நாட்டின் மூன்று சதவீதத்திற்கு அதிகமாக இல்லை. அதாவது ஷபல்லே மற்றும் ஜுபா ஆறுகளுக்கு அண்மையிலுள்ள காடுகள், வடக்கு கோலிஸ் மலைத்தொடரில் உள்ள ஜூனிபர் மரங்கள் மற்றும் கடலோர சதுப்பு நில வெப்பமண்டல தாவரங்கள் முக்கியமானவை. இவற்றிலேயே அதிகப்படியான காடுகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஏற்பட்ட உள்நாட்டு போர்களின் தாக்கம் மற்றும் வணிகச் சுரண்டல் போன்றன இந்த காடுகளை கடுமையாக பாதித்துள்ளன. எடுத்துக்காட்டாக சோமாலியா சுற்றுச்சூழல் சங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட சிறிய பகுதியை தவிர ஷபல்லே ஆற்றருகில் இருந்த வெப்பமண்டல வெள்ளப்பெருக்கு காடுகள் அனைத்தும் சிறு விவசாயத்திற்காக சர்க்கரை மற்றும் வாழை தோட்டங்களாக மாற்றப்பட்டுள்ளன.
உலக வங்கியின் புவியியல் தகவல் அமைப்பு Geographic Information System G I S பகுப்பாய்வின்படி இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை சோமாலியா அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஆயிரம் ஹெக்டேர் காடுகளை இழந்துள்ளது. இது ஆண்டுக்கு நாற்பதாயிரம் ஹெக்டேர் வனப்பகுதி அழிவு என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை பொருத்தமற்ற நிலப்பயன்பாடு மற்றும் பொருளாதார வாழ்வாதார மாறுதல்களால் ஆப்பிரிக்காவில் இழந்த மரங்களின் ஆறு சதவீதமாகும். இந்த காலகட்டத்தில் சுமார் இருநூற்றி ஐந்து மில்லியன் மரங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இது ஐந்து மில்லியன் தொன் கார்பனீரொட்சைட்டு உமிழ்வுக்கு சமமானதாகும். குறிப்பாக சோமாலியாவின் பொதுவான வறண்ட சூழலை கருத்தில் கொள்ளும்போது இது தாங்க முடியாத அளவுக்கு மோசமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது. சோமாலியாவில் கரிக்கட்டையும் சாக்கோல் விறகும் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் முக்கிய ஆற்றல் ஆதாரங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இது நாட்டின் மொத்த ஆற்றல் நுகர்வில் எண்பத்தி ரெண்டு சதவீதமாகும். இது இந்நாட்டின் கிராமங்களின் பின்தங்கிய நிலையை காட்டுகிறது. அத்துடன் கரிக்கட்டை ஏற்றுமதி வர்த்தகத்தின் காரணமாகவே சோமாலிய காடுகள் பெரும்பாலும் அழிக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையும் சோமாலிய அரசும் சட்டவிரோத கரிக்கட்டை ஏற்றுமதிக்கு தடை விதித்தது. இருப்பினும் சட்டவிரோத கரிக்கட்டை கடத்தல் இன்று வரையும் சோமாலியாவில் குறைவின்றி நடந்தேறி வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சுற்றாடல் நிகழ்ச்சி திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை சோமாலியாவில் கரிக்கட்டை உற்பத்திக்காக எட்டு தசம் இரண்டு மில்லியன் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. இதன் விளைவாக காடுகள் அழிந்து நிலச்சீரழிவு, உணவு பாதுகாப்பு குறைவு, வெள்ளம் மற்றும் வறட்சி அதிகரித்துள்ளன. கரிக்கட்டை உற்பத்தியுடன் தொடர்புடைய காடழிப்பு மற்றும் நிலச்சீரழிவுக்கான செலவு மட்டும் இருநூற்றி பதினாறு மில்லியன் அமெரிக்க டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மக்களின் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து கால்நடைகள், தோல்கள், வாழைப்பழங்கள் ஆகியவற்றுடன் கரிக்கட்டை சோமாலியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருளாக இருக்கிறது. கரிக்கட்டை உற்பத்தியை கட்டுப்படுத்த பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோமாலிய அரசின் வீழ்ச்சி இதன் தொழில்துறையை வேகமாக வளரச் செய்தது.
இந்த வளர்ச்சி காடழிப்பு, மண்ணரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சேதத்திற்கு வழிவகுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் காடுகள் சோமாலியாவின் நிலப்பரப்பில் பதிமூன்று சதவீதமாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அது பத்து தசம் ஏழு சதவீதமாக குறைவடைந்தது. சமீபத்திய ஆய்வுகளின்படி காடழிப்பு விகிதம் வேகமாக அதிகரிக்கும் அறிகுறிகள் காணப்படுகின்றன. கரிக்கட்டை தொழில்துறையின் விரிவாக்கம் கிராமப்புற சமூகங்களில் வாழ்வாதாரத்தை பாதித்தது. இது ஆயுத குழுக்களுக்கு வருவாய் மூலமாக உருவாகியுள்ளது. அல்-ஷபாப் போன்ற தீவிரவாத குழுக்கள் கரிக்கட்டை ஏற்றுமதியிலிருந்து ஆண்டுக்கு முப்பத்தெட்டு தொடக்கம் ஐம்பத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டுகின்றன. மேலும் சாலை தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் வழியாக கரிக்கட்டை வியாபாரிகளிடம் எட்டு தொடக்கம் பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வரி விதிப்பதன் மூலம் கூடுதல் வருவாய் பெறப்படுகின்றது. இதன் காரணமாக கரிக்கட்டை வணிகம் அல்-ஷபாப் குழுவின் முக்கிய வருமான ஆதாரங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இதனால் போட்டி கிளர்ச்சி குழுக்களுடனான மோதல்கள் அதிகரித்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அமெரிக்க இராணுவம் அல்-ஷபாப் மீது முப்பத்தி இரண்டு வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதன்போது தளபதிகள் உள்ளிட்ட அல்-ஷபாப் இயக்கத்தைச் சேர்ந்த பலர் கொல்லப்பட்டனர். அல்-ஷபாப் காடுகளை தங்குமிடங்களாக பயன்படுத்துவதால் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிகளில் காடழிப்பை கட்டுப்படுத்தி இருப்பதாக வாஷிங்டனில் உள்ள சர்வதேச நெருக்கடிகள் குழுவின் பகுப்பாய்வாளர் காலநிலை நிபுணர் நசைனன் மோஷ்ரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அல்-ஷபாப் சில பகுதிகளில் மரக்கன்றுகளை நாட்டியுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்தன. தவிர கரிக்கட்டைகளை ஏற்றிச் சென்ற லொரிகளுக்கு தீ வைத்து எரித்து கரிக்கட்டை தொழிலில் ஈடுபட்டவர்களையும் அல்-ஷபாப் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது சுற்றாடல் மீது கொண்டுள்ள பேரன்பினால் அல்ல என்பதையும் நாம் நினைவில் கொள்வோம். ட்ரோன் தாக்குதலில் இருந்து தப்புவதற்காகவே இவ்வாறான நடவடிக்கைகள் எட்டப்பட்டுள்ளன. சோமாலிய காட்டு மரங்களை மெல்லும் வறுமை பூதம். சோமாலியாவில் வறட்சிக்கு நிகராக ஏழ்மையும் விரவி கிடக்கிறது. வறட்சியின் காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் நடுப்பகுதியில் இருந்து ஏறக்குறைய முப்பது சதவீத கால்நடைகள் சோமாலியாவில் மாண்டு போயுள்ளன. நான்கு தசம் ஆறு மில்லியன் சோமாலியர்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்நோக்கி உள்ளனர். ஏழு தசம் ஏழு மில்லியன் பேருக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சோமாலியா அரசாங்கம் வறட்சியை ஒரு தேசிய அவசர நிலையாக அறிவித்து சர்வதேச உதவியையும் கோரியிருந்தது. இந்நிலையில் இம்மக்கள் ஆற்றலை பெறவும் வருமானத்திற்காகவும் காட்டு மரங்களை அழித்து அவற்றை கரிக்கட்டைகளாக்கி பயன்படுத்துகின்றனர்.
கரிக்கட்டை வர்த்தகம் ஏற்றுமதியை இலக்காக கொண்டு அதிகளவில் மேற்கொள்ளப்படும் தொழிலாக உள்ளது. நாட்டில் வேலையின்மை பிரச்சினையும் நிலவுவதால் மக்கள் மரங்களை வெட்டி கரிக்கட்டை தயாரித்து விற்று வாழ்க்கையை நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சவுதி அரேபியா, ஏமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகளவில் கரிக்கட்டை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் இருநூற்றி ஐம்பது ஆயிரம் தொன் கரிக்கட்டை தயாரிக்கப்படுகிறது. சோமாலியாவின் இரண்டாவது பெரிய ஏற்றுமதி பொருளாக கரிக்கட்டை உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏற்றுமதியில் முதலாவது இடத்தில் கால்நடைகள் உள்ளன. அதிக ஏற்றுமதி காரணமாக மரங்கள் கணக்கற்ற அளவில் வெட்டி சாய்க்கப்படுகின்றன. சோமாலிய பொருளாதாரத்தின் செயல்திறனுக்கும் அதன் இயற்கை மூலதனத்தின் ஆரோக்கியத்திற்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதால் இது சோமாலியாவின் எதிர்காலத்திற்கு ஆரோக்கியமானதல்ல. சோமாலியா இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு இடையில் சுமார் அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஆயிரம் ஹெக்டேர் காடுகளை இழந்தது. இது ஆப்பிரிக்காவில் இழந்த அனைத்து மரங்களில் குறைந்தது ஆறு சதவீதத்திற்கு சமமான வருடாந்திர இழப்பாகும். இதன் அர்த்தம் இரண்டாயிரத்தி ஐந்து மில்லியன் மரங்கள் கரிக்கட்டையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாகும். சோமாலியாவின் மொகடிஷா நகரின் தெருக்களில் கரிக்கட்டை வணிகம் செழிப்புற்றிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் எரிவாயுவின் விலை பாரிய அளவில் அதிகரிக்கப்பட்டதால் அதிகளவான கரிக்கட்டை பயன்பாடு தூண்டப்பட்டுள்ளது. தலைநகருக்கு வடமேற்கே தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரிக்கட்டை வர்த்தக மையமான லோயர் ஷபல்லே பிராந்தியத்தின் வான்லேவயின் மாவட்டத்தில் நிலைமை படுமோசமாக இருப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடும் விமர்சனம் தெரிவிக்கின்றனர். காடழிப்பின் அளவுகள் மிகவும் கடுமையாகி விட்டதால் ஷபல்லே ஆற்றின் கரையோரத்தில் இருந்த பெரும்பாலான மரங்கள் அகற்றப்பட்டு விட்டன என்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கை ஆக்ஷன் ஃபார் என்வரோன்மெண்ட் அமைப்பின் நிர்வாக இயக்குனர் அப்துல்லதீப் ஹுசைன் ஓமர் கூறுகிறார். நாட்டின் தென்பகுதியில் கால்நடை வளர்ப்போர் மற்றும் விவசாயிகளின் வாழ்க்கை தீவிர வறட்சியால் சீர்குலைந்துள்ளது. அதனால் அவர்களும் காட்டு மரங்களின் மீது இரக்கமின்றி கைவைப்பதாக தெரிவிக்கிறார். கரிக்கட்டையை உற்பத்தி செய்வதற்காக அதிக மரங்கள் வெட்டப்படுவதால் மழை வீழ்ச்சி குறைவடைந்துள்ளதாகவும் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக பயிர்கள் வளர்வதில்லை எனவும் இந்த மோசமான விடயம் மண்ணையே நம்பியிருக்கும் விவசாயிகளையும் கால்நடைகளையும் கடுமையாக பாதித்திருக்கிறது என்றும் குறிப்பிடுகிறார்.
நிலத்தையும் வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுப்பதே எதிர்காலம். காடழிப்பு வறட்சியை மேலும் மோசமாக்குகிறது, மக்களை அதிக பஞ்ச கொடுமையில் ஆழ்த்துகிறது. சோமாலியா பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கும் அதன் இயற்கை மூலதனத்தின் பாதுகாப்பிற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. இதனால் மீள்நிகழும் வறட்சி மற்றும் பொருத்தமற்ற நில பயன்பாட்டை குறைக்கும் நீண்டகால தீர்வுகள் கட்டாயம் தேவையாகும். சோமாலியாவில் மீள்காடு வளர்ப்பு ரீஃபாரஸ்டேஷன், ஒருங்கிணைந்த நிலையான நில மேலாண்மை சப்ஸ்டான்சிபிள் லேண்ட் மேனேஜ்மெண்ட் எஸ்எல்எம், நில வளங்களை பாதுகாக்கும் சுற்றுச்சூழல் திட்டங்கள், சிறு விவசாயிகளை ஆதரிக்கும் அரச நெறிமுறைகள், சுற்றுச்சூழல் கல்வி, பசுமை ஆற்றல் விருப்பங்களை ஊக்குவித்தல் மற்றும் சட்ட நடவடிக்கைகளை கடுமையாக செயல்படுத்தல் ஆகியவை நிலப்பரப்பை மீட்டெடுத்து மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அத்தியாவசியமான முயற்சிகளாகும். சோமாலியாவில் காடழிவு வறட்சி, உணவு பற்றாக்குறை மற்றும் ஆயுத குழுக்களின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளது. நிலையான சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் பசுமை ஆற்றல் மேம்படுத்துவதை தவிர்த்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இந்த நெருக்கடியை சமாளிக்க சோமாலிய அரசு, சர்வதேச அமைப்புகள் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் சோமாலியாவின் நிலப்பரப்பு மிக விரைவில் பாலைவனமாக மாறும் அபாயம் உள்ளது. இது நாட்டின் பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் நாசமாக்கும். சோமாலியாவின் நிலத்தையும் மக்களின் எதிர்காலத்தையும் பாதுகாக்க உடனடி மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் அவசியம். இப்போது செயல்படாவிட்டால் வருங்கால சந்ததியினருக்கு மரங்களும் வளமான நிலமும் உயிருடனான சூழலும் கிடைக்காது. இது வெறும் சூழலியல் பிரச்சினை அல்ல, இது ஒரு மனிதாபிமான அழைப்பு. நாம் கவனிக்காது விட்டால் நம்மால் மீட்க முடியாத நஷ்டம் ஏற்படும். அதனால் இன்றே செயல்பட வேண்டியது உசிதம். நன்றி.